சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக, பாஜக தவிர வேற கட்சிகள் இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தை குறித்து எந்த முடிவும் எடுக்காத நிலையில் கூட்டணி சிதைந்து விட்டதாக திமுக தரப்பினர் விமர்சித்து வருகிறார்கள். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி வந்தது. இந்த சூழலில் ராணிப்பேட்டையில் நேற்று நடைபெற்ற பாஜகவின் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தை பிறந்தால் வழி பிறக்கும், அதன் பின்பு பல கட்சிகள் நம் கூட்டணிக்கு வரும் என்று உறுதியுடன் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் தமிழகத்தில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தை மாதத்திற்கு பிறகு விரிவடையும் என்றும் பல கட்சிகள் புதிதாக இணையும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.